கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது லூக்கா நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 45வது வசனத்தின் முற்பகுதி. அப்பொழுது இயேசு என்னை தொட்டது யார் என்று கேட்டார். ஒரு அருமையான கேள்வியை கேட்கிறார் ஆண்டவர். என்னை தொட்டது யார்? Who touched me? ஒரு திரள் கூட்டம் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரும்பாடுள்ள ஒரு பெண்மணி என் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டால் ஆகிலும் நான் சுகமாவேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு அவரை தொடுகிறாள், அவருடைய வஸ்திரத்தை. இன்றைக்கெல்லாம் சமூகத்துல பல்வேறு அபியூஸ் நடக்கும் பொழுது அதை குறித்து விளக்கம் கொடுக்கிற மக்கள் குட் Touch பேட் Touch என்று சொல்லுவார்கள். தொடுதலில எந்த உணர்வோடு எந்த சிந்தையோடு தொடுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடும் என்று சொல்லி, இங்கும் அப்படித்தான் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்ட பெண்மணி, அந்த பெண்மணியால் தொடப்பட்ட ஆண்டவர், இவர் கேள்வி, என்னை தொட்டது யார்? அங்க இருக்கிற மக்கள் சொல்லுகிறார்கள், இத்துணை திரள் கூட்டத்துல யார் என்று சொல்லி நாங்கள் வர்ணிக்க முடியும், யாரை கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நடந்தது என்ன? நம்பிக்கையோடு தொட்ட பெண்மணிக்கு தெரியும் தான் என்ன செய்தாள் என்று சொல்லி. வல்லமை புறப்பட்டதுனாலே ஆண்டவருக்கும் தெரியும் தன்னிடத்தில் வல்லமை புறப்பட்டிருக்கிறது, ஒரு சுகமளிக்கிற காரியத்தை நடப்பித்திருக்கிறேன், அதை யாருக்கு செய்தேன் என்பதை வெளியரங்கமாக்க வேண்டும். அவருடைய நம்பிக்கை அந்த சமூகத்துக்கு அறிவுறுத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, இறைவன் தந்த இந்த உலக வாழ்க்கையில இறைவனை நெருங்கவும் இறைவனால் சான்று பகரவும் ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் நம்முடைய விசுவாச வாழ்க்கை காணப்பட வேண்டும். ஒரு விவசாயியின் இடத்துல ஒரு ஆடு இருந்தது, ஒரு பன்றி இருந்தது. அவன் எப்பொழுதெல்லாம் இந்த ஆட்டை தொடுகிறானோ, அழைக்கிறானோ, அதை வருடி கொடுக்கிறானோ, அதற்கெல்லாம் அந்த ஆடு இடம் கொடுத்து அந்த விவசாயியோடு தன்னுடைய சிநேகத்தை காண்பிக்கும். அந்த விவசாயி மகிழ்ச்சியோடு கூட இருப்பான். ஆனால் அவன் எப்பொழுதெல்லாம் பன்றி அருகிலே போகிறானோ அப்பொழுதெல்லாம் அந்த பன்றி பயங்கர கூச்சலிட்டு சப்தத்தை கொடுத்து தன் பயத்தை வெளிக்காட்டு கொண்டே இருக்கும். இந்த ஆடு கேட்டது, இந்த பன்றி இடத்துல எஜமான் வரும்பொழுது நான் அமைதியாக அவருக்கு இடம் கொடுக்கிறேன், நீ ஏன் இப்படி மறுப்பு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறாய் என்று சொல்லி. அப்பொழுது பன்றி சொன்னது, உன்னிடத்துல எஜமான் வரும்பொழுது உன்னிடத்துல பாலை பெற்றுக் கொள்வதற்காகவும் ரோமங்களை கத்தரித்துக் கொள்வதற்காகவும் வருகிறான். ஆனால் என்னிடத்துல வரும்பொழுதோ என் ஜீவனை எடுக்க வருகிறான், என் ஜீவனை எடுக்க வருகிறான், ஆகவே நான் பயப்படுகிறேன் என்று சொன்னது. ஆம் அன்புக்குரியவர்களே, அருகிலே வரும்பொழுது அதன் ஆழம் உண்மை தெரிகிறது. இங்கே இந்த பெண்மணி ஆண்டவரத்துல வந்த பொழுது அவருடைய நோக்கம் விடுதலை, சுகம். வல்லமை புறப்பட்ட பொழுது நான் ஒருவரை சுகமளித்து விட்டேன் என்கிற ஆண்டவருடைய நிறைவு. இன்றைக்கு இறைவன் தொட கொடுக்கும் பொழுது வல்லமை நமக்கும் புறப்படும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை தொட நம்பிக்கையோடு வரும் பொழுது நீர் வல்லமையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறீர். நாங்கள் உம்மை தொட விரும்புகிறோம். நீர் அனுமதித்து எங்களுக்கு வல்லமையை தாரும். எத்தனை மக்கள் என் ஆண்டவர் என்னை தொட வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறார்களோ, எத்தனை மக்கள் ஆண்டவரை தொட வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுத்து ஆசீர்வதி. துதி கன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.